Hello friends, welcome to Gilly Krish. நாம் இந்த வர்ற பிப்ரவரி முதல் வாரத்தில் நடக்கக்கூடிய ஸ்லாஸ் டெஸ்ட்டை பற்றி தான் ஒரு சின்ன வீடியோ பார்க்க போகிறோம். ஸ்டேட் லெவல் அச்சீவ்மெண்ட் சர்வே, இதுதான் ஸ்லாஸோட அப்ரிவியேஷன் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இது 3ஆம் வகுப்பு, 5ஆம் வகுப்பு, 8ஆம் வகுப்பு மாணவர்களுக்காக நடைபெறக்கூடிய ஒரு அச்சீவ்மெண்ட் டெஸ்ட்டு. இது தமிழ்நாட்டில் எல்லா பள்ளிகள்லையும் உள்ள 3ஆம் வகுப்பு, 5ஆம் வகுப்பு, 8ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு நடத்த போகிறாங்க. 3ஆம் வகுப்புக்கு பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதியும், 5ஆம் வகுப்புக்கு 5ஆம் தேதியும், 8வதுக்கு 6ஆம் தேதியும் இந்த பரீட்சை நடக்க போகுது. ஒரு வகுப்பில் எத்தனை பிள்ளைங்க இருந்தாலும் 20 பிள்ளைகளுக்கு மட்டும்தான் இந்த டெஸ்ட்டு நடத்தப்படும். எக்ஸாம்பிளுக்கு இப்போ 5ஆம் வகுப்பில் 35 பிள்ளைங்க இருக்காங்க அப்படின்னாங்கன்னா எமிஸில் செலக்ட் ஆகிற 20 பிள்ளைகளுக்கு மட்டும்தான் இந்த டெஸ்ட்டு நடக்கும். மிச்சம் 15 பிள்ளைகளை நாம் வேறு கிளாஸ் ரூமில் வச்சுக்கிறணும். சப்போஸ் 20 பிள்ளைகளுக்கு கீழே இருந்தாங்க, 15 பிள்ளைங்க இருந்தாங்க அப்படின்னா அத்தனை பிள்ளைங்களுக்குமே இந்த டெஸ்ட்டு நடத்தப்படும். இந்த டெஸ்ட்டு நடத்துறதுல தலைமை ஆசிரியர்களோட பணி என்னன்னு பார்த்தோம்னா, அந்த டெஸ்ட்டு நடக்கிறதுக்கு மொதல் நாள் பிஆர்சி வட்டார வள மையத்துக்கு போய் கொஷின் பேப்பர்ஸ் எல்லாம் அவங்க தான் ஸ்கூலுக்கு எடுத்துகிட்டு வரணும். அது பரீட்சை அதுக்கு அடுத்த நாள் பிள்ளைங்க பரீட்சை எழுதி முடித்ததுக்கப்புறமா கொஷின் பேப்பரையும் OMR ஷீட்டையும் கலெக்ட் பண்ணி அதே பிஆர்சியில் கொண்டு போய் ஒப்படைக்கிறது தலைமை ஆசிரியரோட வேலை. அதே மாதிரி தேர்வு எழுதக்கூடிய மாணவர்களுக்கு தேவையான இருக்கை வசதி, வகுப்பறையை நல்ல வெளிச்சமாக காற்றோட்டமாக இருக்கிறத ரெடி பண்ணி தர வேண்டியது தலைமை ஆசிரியர்களோட பணி அப்படின்னு போட்டிருக்கிறாங்க. அதுக்கடுத்து இந்த டெஸ்ட் எழுதக்கூடிய மாணவர்கள் வந்து ப்ளூ கலர் பால் பாயிண்ட் பென்னோ இல்லைன்னா பிளாக் கலர் பால் பாயிண்ட் பென்னோ வச்சு எழுதணும். இப்போ ஸ்டூடெண்ட் லிஸ்ட்டு எமிஸில் வந்து ஒரு சாம்பிள் லிஸ்ட்டு கொடுத்துருக்குறாங்க. அதே தான் வருமா இல்லை வேறு மாறுமா அப்படிங்கிறது இன்னும் கன்ஃபார்மாக தெரியலை. தேர்வு எழுதக்கூடிய மாணவர்களோட பெயர் பட்டியல் வந்து தேர்வு எழுதுகிற நாள் அன்னைக்கு எமிஸ் ஸ்கூல் லாகின்ல வரும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. நாம் அதை ஃபீல்டு இன்விஜிலேட்டர் FI அவங்களுக்கு நாம் கொடுத்து தேர்வு வைக்க சொல்லணும். தேர்வு முடிஞ்சதுக்கப்புறமா நம்ம அந்த கொஷின் பேப்பரையும் OMR ஷீட்டையும் கொண்டு போய் பிஆர்சியில் கொடுக்கும்போது என்ன வகுப்பு, என்ன செக்ஷன், என்ன மீடியம், கேர்ள்ஸ் எத்தனை பேர், பாய்ஸ் எத்தனை பேர் பரீட்சை எழுதியிருக்காங்க அப்படிங்கிறதையும் ஒரு பேப்பரில் குறித்து கொடுக்க சொல்லியிருக்கிறாங்க. அதே போல் தேர்வு நடைபெற அன்னைக்கு மாணவர்களை புகைப்படம் எடுக்கிறது, அதாவது அவங்க பரீட்சை எழுதுகிற மாதிரி புகைப்படம் எடுக்கிறது, அதை குழுவில் பதிவு செய்கிறது, இதெல்லாம் எதுவும் செய்யக்கூடாது அப்படின்னும் அதில் சொல்லப்பட்டிருக்குது. இந்த ஸ்லாஸ் டெஸ்டானது கவர்மெண்ட் ஸ்கூல், அது போக அரசு உதவி பெறும் primary school, middle school, high school, higher secondary school, இது எல்லா இடத்துலையுமேவும் தேர்வு நடைபெறும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கிறாங்க. இப்போ நாம் ஸ்லாஸ்க்கான ஸ்டூடெண்ட் லிஸ்ட்டு என்ன ஏது அப்படிங்கிற டீட்டெயிலை இப்போ போய் நாம் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கூகுள் குரோம்குள்ளே போய் டிஎன்எமிஸ்னு டைப் அடிக்கிறோம்.
வெப்சைட் ஓப்பன் ஆனதும் யூசர் நேமில் நம்ம ஸ்கூல் யூசர் நேம் பாஸ்வேர்ட் போட்டு லாகின் கொடுத்ததும் இந்த பேஜ் வரும். இப்போ இங்கே மேலே இருக்கிற 3 கோட்டை தொட்டோம்னா இந்த பேஜ் நமக்கு ஓப்பன் ஆகும். அதில் எல்லாத்துக்கும் கீழே உள்ள SLAS 2025 அதை டச் பண்ணி உள்ளே போய் கிளாஸ் அப்படிங்கிறதுக்கு பக்கத்தில் உள்ள ஆரோவை தொட்டோம்னா 3, 5, 8 காமிக்கும் கிளாஸஸை. அதில் நாம் நமக்கு தேவையான கிளாஸை டச் பண்ணோம்னா கீழே எக்ஸாம் எழுத போகிற 20 பிள்ளைகளோட லிஸ்ட்டு வந்துடும். எமிஸ் ஐடி, ஸ்டூடெண்ட்டோட பேர் இங்கிலீஷ்லேயும் தமிழ்லையும் இருக்கும். அதுக்கப்புறமா அவங்களோட செக்ஷன், அவங்க என்ன மீடியம் படிக்கிறாங்க, அவங்களுக்கு ஃபீல்டு இன்விஜிலேட்டர் தர வேண்டிய கொஷின் புக்லெட் நம்பர், அவங்க எக்ஸாம் அன்னைக்கு ப்ரெசண்ட்டாக ஆப்சண்ட்டாக இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்துடும். ஒரே கொஷின் பேப்பர் தான், ஆனால் 4 டைப்பாக வரும். 31, 32, 33, 34 இந்த மாதிரி. எக்ஸாம்பிளுக்கு 31வது கொஷின் பேப்பரில் ஐந்தாவதாக வரக்கூடிய கேள்வி 32வது கொஷின் பேப்பரில் 10வதாகவும் வரலாம், 15வதாகவும் வரலாம், எத்தனை நம்பராக வேணால் வரலாம். 33ல் 12ஆக வரலாம், 34ல் 25ஆக வரலாம், 35ஆக கூட வரலாம். கொஷின் ஒரே கொஷின் தான் இருக்கும், ஆனால் வேறு வேறு ஆர்டரில் ஒவ்வொரு கொஷின் பேப்பர்லையும் வரும். ஓப்பன் எஃப்ஐஸ் ஃபார்ம் அப்படிங்கிறத நம்ம டச் பண்ணோம்னா எஃப்ஐ ஃபீல்ட் இன்விஜிலேட்டர்ஸ் ஃபில் பண்ண வேண்டிய டீட்டெயில்ஸ்லாம் வரும். அவங்க name, mobile number, college name அவங்க ஃபில் பண்ணிவிட்டு நம்ம ஸ்கூல் பற்றி அவங்க ஃபில் பண்ணணும். ஸ்லாஸ் பற்றியும் எஃப்ஐ பற்றியும் ஸ்கூலுக்கு அவேர்னஸ் இருக்கா, ஸ்கூல் ஹெச்எம்ஸ் எமிஸில் ப்ராப்பராக லாகின் பண்ணியிருக்காங்களா, டெஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி ரூமை அவங்க ஒதுக்கியிருக்கிறாங்களா, அந்த ரூம் காற்றோட்டமாக பெஞ்சுகளோட லைட்டிங் அரேஞ்ச்மெண்ட்ஸோட இருக்குதா, ஸ்கூல் டீச்சர்ஸ், ஹெச்எம், ஸ்டாஃப்ஸ் இவங்கக்கிட்ட இந்த சர்வேயின் போது ஏதாவது இவங்களால் தடங்கள் ஏற்பட்டதா, கொஷின் புக்லெட்டையும் ஓஎம்ஆர் ஷீட்டையும் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறதுக்கு ஸ்கூல் ஸ்டாஃப்ஸ் ஹெல்ப் பண்ணாங்களா, இதெல்லாம் அந்த எஃப்ஐ ஃபில் பண்ணிட்டு ஒவ்வொரு சப்ஜெக்ட்க்கும் அதுக்கான டீச்சர்ஸை செலக்ட் பண்ணணும். இதெல்லாம் முடிச்சுட்டு அவங்க சப்மிட் கொடுக்கணும். இதில் டீச்சர்ஸ்க்கான வேலை மாணவர்களை எஃப்ஐ கிட்ட அனுப்பிட்டு கொஷின் புக்லெட், ஓஎம்ஆர் ஷீட் கொடுக்கறதுக்கு ஹெல்ப் பண்ணுறது தான். மற்றபடி எஃப்ஐயை டிஸ்டர்ப் பண்ணுறதோ ஸ்டூடெண்ட்க்கு ஆன்சர் சொல்லித்தர்றதோ சொல்லவே கூடாது. இந்த ஸ்லாஸ் டெஸ்ட்டில் தேர்ட் ஸ்டாண்டர்டுக்கு 35 கொஷின்ஸ் வருது, ஃபிஃப்த்து ஸ்டாண்டர்டுக்கு 45 கொஷின்ஸும் எயித்து ஸ்டாண்டர்டுக்கு 50 கொஷின்ஸும் வருது. இதில் தேர்ட் ஸ்டாண்டர்ட் students OMR ஷீட்டை அதில் அவங்க ஆன்சர் ஃபில் பண்ண வேண்டியதில்லை, அது எஃப்ஐயோட வேலை தான்.
Fifth and eighth standard students அவங்க தான் OMR ஷீட்டில் ஷேட் பண்ணணும். இந்த ஸ்லாஸ் டெஸ்ட்டுக்கான சிலபஸ் என்னன்னு பார்த்தோம்னா, இந்த ஆண்டு மாணவர்கள் படிக்கக்கூடிய வகுப்போட ஃபஸ்ட் டேர்ம் சிலபஸும் சென்ற ஆண்டு அவங்க என்ன வகுப்பு படித்தாங்களோ அதோட சிலபஸும் தான் வரப்போகுதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. மாணவர்களே, நல்லா எழுதி தேர்வில் வெற்றி பெற வாழ்த்துக்கள்.